நத்தம் மதுரை 4 வழிச்சாலையில் நின்று கொண்டிருந்த தண்ணீர் டேங்கர் லாரி மீது கொரியர் டெம்போ சரக்கு வாகனம் மோதியதில் ஓட்டுநர் பலி. நத்தம் மதுரை 4 வழிச்சாலையில் அமைந்துள்ள பெருமாள்பட்டி அருகே 4 வழிச்சாலையின் இடையில் அமைக்கப்பட்ட தடுப்புகளின் இடையே செடிகள் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. செடிகளை IVLR என்னும் மதுரை நத்தம் 4 வழிச்சாலை அமைத்துக் கொடுத்த நிறுவனம் பராமரித்து வருகிறது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் பெருமாள்பட்டி பகுதியில் அந்நிறுவனத்துக்கு சொந்தமான டேங்கர் லாரி மூலம் தண்ணீர் பீச்சும் பணி நடைபெற்று வந்த நிலையில் மதுரையைச் சேர்ந்த உஷாலட்சுமி என்னும் நிறுவனத்திற்கு சொந்தமான டெம்போ சரக்கு வாகனத்தை சென்னையிலிருந்து மதுரை நோக்கி மதுரை உசிலம்பட்டியைச் சேர்ந்த ராஜாங்கம் மகன் பாண்டியன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். தண்ணீர் பீச்சி கொண்டிருந்த டேங்கர் லாரியின் பின்பக்கம் பாண்டியன் ஓட்டி வந்த டெம்போ சரக்கு வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பாண்டியன் உடல் சிதைந்து சம்பவ இடத்திலேயே பலியானார். உடனடியாக காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நத்தம் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினருடன் இணைந்து ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் டெம்போ சரக்கு வாகனத்திலிருந்து பாண்டியனின் உடலை மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். 4 வழிச்சாலையில் நடைபெற்ற சாலை விபத்தை பார்க்க அப்பகுதியில் மக்கள் கூடியதால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.